ஆக்சுவலாக இப்போ தான் பிக் பாஸோட ரிவ்யூ எடுத்துகிட்டு இருக்காங்க, யார் வந்து பெஸ்ட் கண்டஸ்டன்ஸ் வேர்ஸ்ட் கண்டஸ்டன்ஸ்னு. அதில் நிறைய கேர்ள்ஸ் வந்து பார்வதியை வந்து வேர்ஸ்ட் கன்ஸ் கண்டஸ்டன்ஸாக சொல்கிறீங்க. சி, நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், ஒரு அதுவும் சொல்கிறதெல்லாம் கேர்ள்ஸ் தான் சொல்கிறீங்க. நான் கேட்குறேன், நீங்கள்லாம் தைரியமாக இருக்கணுன்றது தான் இந்த ஜென்ரேஷனில் நம்ம சொல்லிக் கொடுக்குற எல்லா பேரண்ட்ஸுமே பேரண்டிங் பண்ணுற ஒரே விஷயம். எல்லா கேர்ள்ஸுமே வந்து ஒரு மென் மாதிரி ஸ்ட்ராங்காக பேசணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றது தான். ஆனால் இந்த சொசைட்டியில் அந்த மாதிரி எந்த கேர்ள்ஸ் ரியாக்ட் பண்ணாலும் அது கேர்ள்ஸ் தான் ஃபஸ்ட்டு அகெயின்ஸ்டாக வரீங்க. எப்படி இந்த பொண்ணு இவ்வளோ கத்துறா, எப்படி இப்படி பேசுகிறா, இவெல்லாம் வந்து வந்து கரெக்டான சி எல்லாருக்கும் ஒரு எமோஷன்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸ் இருக்கு. அவங்க சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க தான், நான் தப் கரெக்டுன்னு சொல்ல விரும்பலை. பட் தேர் ஒரிஜினல் கேரக்டர் அவ்வளோதான், எல்லாருக்குமே அது இருக்கும். பட் அது வந்து எங்கே காட்டணும் எங்கே காட்டக்கூடாதுன்றது தெரியும். பட் அவங்க அப்படி பண்ணது தப்பு. பட் ஆனால் entirely she is not wrong. Worst contestant சொல்கிற அளவுக்குலாம் அவங்க worst கிடையாது, சரியா? ஈவன் தோ சாண்ட்ரா விஷயத்த நீங்கள் எடுத்து பேசினா கூட அதே விஷயத்த பார்வதிக்கு வந்து சபரி பண்ணியிருக்காரு. சபரி வந்து பார்வதி வந்து எவ்வளோ ஸ்போர்ட்டிவாக ஹேண்டில் பண்ணாங்கன்றது இருக்கு. So we have to take both the things in our mind. So அதே மாதிரி இங்கே யாருமே பேட் குட்லாம் கிடையாது. ஒரு நல்ல பிளேயர் நல்லா தான் விளையாண்டுருக்காங்க, அவங்கள அப்ரிஷியேட் பண்ணணும். அப்ரிஷியேட் பண்ண முடியலன்னா இக்னோர் பண்ணிடுங்க, யாரையும் டிமோட்டிவேட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அது ஹர்ட் ஆகும் பார்க்குறவங்களுக்கும். ஸோ அஸ் அ சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க ஸ்ப்ரெட் பாசிட்டிவிட்டி, அவ்வளோதான். இங்கே சாண்ட்ராவும் க தப்புன்னு நான் சொல்ல வரல, பார்வதியும் கரெக்டுன்னு சொல்ல வரல. எல்லாருமே அவங்கவுங்க ப்ளேயை பண்ணியிருக்காங்க, let them play, அவ்வளோதான். அண்ட் மோர் ஓவர் இந்த சீசனே முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணி ட்ரோல் பண்ணி அது மூலயமா நம்ம ரெவின்யூ எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நல்லா இருக்காது. எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும். So spread positivity. So அவ்வளோதான் நான் சொல்லுவேன். எல்லாருமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த காலத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிறது தான் எல்லாரும் விரும்புகிறாங்க. அதுதான் குட் பேரண்டிங். ஸோ ஒரு பொண்ணு கத்துனா, சவுண்ட் விட்டா, இல்லை ரூடாக பேசினா அவங்களாம் கெட்டவங்களாம் கிடையாது. அதே சைலண்ட்டாக இருக்கிற பொண்ணும் நல்ல பொண்ணும் கிடையாது. ஸோ இதுக்கெல்லாம் பின்னாடி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ அவங்கவுங்க கேரக்டரை வந்து நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும், அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும்.
சின்னத்திரையின் பிரபல நிகழ்ச்சியான பிக் பாஸ் ஒன்பதாவது சீசன் தற்போது பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த நிலையில், குறிப்பாக இந்த சீசனில் ரெட் கார்டு வாங்கி சென்ற பார்வதி மற்றும் கம்ருதீன் இருவரும் ஃபைனலுக்கு வருவார்களா என்ற எதிர்பார்ப்பு தான் டைட்டில் வின்னரை விட அதிகமாக இருந்தது. மேலும் இந்த சீசனின் போட்டியாளரான விஜே பார்வதி அவர்கள் பற்றி பலரும் அவருக்கு ஆதரவுகளை தெரிவித்து வந்தாலும் கூட சிலர் இவருக்கு எதிரான கருத்துக்களையும் முன்வைத்து வருகிறார்கள். இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் பார்வதியின் ரசிகர் ஒருவர் வெளியிட்ட வீடியோவில் பார்வதி பிக் பாஸ் வீட்டில் தைரியமாக பேசுவதும் நடந்து கொண்டதும் அதை பெண்கள் மத்தியில் வரவேற்காமல் பார்வதி பற்றி நீங்களே இப்படி வர்ஸ்ட் பிளேயர் என்று சொல்லலாமா என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். அதே போல் சாண்ட்ரா விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட அதை அவர் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக் கொள்ளாததால் பார்வதிக்கு ரெட் கார்டு கிடைத்தது. ஆனால் பார்வதிக்கு சபரி செய்ததை பார்வதி அவர்கள் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கொண்டதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? மேலும் பார்வதி அவருடைய கேம் பிளே பண்ணாரே தவிர அவர் ஒஸ்ட் பிளேயர்லாம் கிடையாது. அதே போல் சாண்ட்ரா அவருடைய கேமை தான் விளையாடினார். அதனால் சாண்ட்ரா பெஸ்ட் பார்வதி ஒஸ்ட் என்ற டீமோட்டிவ் செய்யும் விஷயங்களை தவிர்க்கவும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.